Friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தட்டைப்பயிர் வச்சு ஒரு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கழனி ரொம்ப சத்தானதும் கூட, நல்லா எல்லாருமே நல்லா குழந்தைகள் முதல் பெரியவங்க வர நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு 1/4 கிலோ அளவு தட்டைப்பயிர் எடுத்துக்கிட்டேன். இந்த தட்டைப்பயிரெலாம் ரொம்ப பேர் வந்து மறந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கணும். ரொம்ப சத்தானதும் கூட. நல்ல கிராமத்துகளில் இதுவெல்லாம் வந்து கிலோ 80 ரூபாய் தான் எங்கள் ஊர்லலாம் விற்கிது. நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும், நல்ல சத்தானதும் கூட. இது சுண்டல் பண்ணியும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு 6 மணி நேரம் அளவும் நம்ம வந்து சாதா வாட்டரில் ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சாச்சு. இது இந்த குழம்பு செய்கிறதுக்கு இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் நம்ம செய்ய போகிறோம் இந்த கழனி. இதை நம்ம சாதம் வடிக்கிற அரிசி இருக்குல்ல, அதில் நல்லா நம்ம தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சு களைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா கொல கொலன்னு வரும்ல, நல்லா திக்காக, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். நல்லா இதே மாதிரி நல்லா கையில் வச்சு நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு கழுவிக்கோங்க. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். அதே மாதிரியே ஒரு 2-3 டைம் வந்து இதே மாதிரியே இந்த அரிசியை வந்து நல்லா கழனி எடுத்துக்கோங்க. இந்த கழனியில் செய்கிறனால நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சத்தும் கிடைக்கும் நமக்கு. அந்த கழனிலே வந்து தேவைக்கேற்ப நம்ம புளி ஊற வச்சுக்குவோம். நல்லா ஒரு பெரிய கத்திரிக்காய் அளவு புளி ஊற போட்டுக்கோங்க. நல்லா இதுக்கு கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லா இருக்கும். இதுவையும் நல்லா கழுவிட்டு ஒரு டைம் நல்லா கழுவிட்டு அந்த கழனி தண்ணியிலேயே நம்ம ஊற போட்டுக்குவோம். ஊற போட்டாச்சு பாருங்கள். நல்லா நம்மளுக்கு எவ்வளோ எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த கழனி தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி களிய தண்ணியை எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இதுக்கு தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்குவோம். இதுக்கு குறைஞ்சது ஒரு 50 ml எண்ணெய் தேவைப்படும். இப்போ இதில் வந்து நம்ம தாளிப்போம். கடுகும் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம 50 ml எண்ணெய் ஊற்றி கடுகும் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா அது பொரியட்டும். கருக விடாமல் கோல்டன் ப்ரௌனாக வரணும். அடுத்தது காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கிள்ள வேணால் முழு முழு மிளகாவே போட்டுக்கோங்க. அதையும் போட்டாச்சு. பச்சை கருவேப்பிலை இருந்தால் அதையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக இருந்தால் நல்லா மணமாக நல்லா இருக்கும். அதையும் போட்டாச்சு. இந்த குழம்புக்கு வந்து இந்த கழனிக்கு சின்ன வெங்காயம் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் ஒரு 300 கிராம் அளவு சின்ன வெங்காயம் நல்லா உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக. அதையும் நல்லா போட்டுக்குவோம். இதுக்கு வந்து பல்லாரி போட்டு இந்த குழம்பு செஞ்சோம்னா, இந்த கழனி செஞ்சோம்னா டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால சின்ன வெங்காயம் தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு 50 கிராம் அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 50 கிராம் அளவு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க.
அதையும் போட்டாச்சு. இது நல்லா வதங்கணும். அடுத்தது ஒரு 300 கிராம் அளவு தக்காளி பழம், அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் தக்காளி வந்து நிறையா நம்ம வந்து சேர்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா வேகணும். நம்மளுக்கு அந்த வெங்காயம் நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு இந்த கழனி டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லாவே. இப்போ நான் வந்து அந்த புளி கரைசல் நான் கரைச்சி அந்த கழனி தண்ணியில் நல்லா அந்த ஊற போட்டிருந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதையும் நம்ம ஊற்றிக்குவோம். பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ தேவைக்கேற்ப நம்ம கல்லுப்பு சேர்த்துக்குவோம். கல்லுப்பையும் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து ஊற வச்சுருந்த தட்டைப்பயிறு இருக்குது, அதையும் போட்டுக்குவோம். இது வந்து நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம போட்டுக்குவோம். ஒரு கொதி கொதி வந்தோடனே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னே இந்த தட்டைப்பயிரை போட்டுக்கோங்க. அதில் போட்டாச்சு. நல்லா ஊறி வந்திருக்கு எனக்கு. இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நல்லா அந்த கழனி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது பழைய கஞ்சிக்கியோட இந்த இதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு இன்னும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு. உரப்பு அதிகம் இருக்காதனால சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கழனி. இதையும் போட்டாச்சு பாருங்கள். இது வந்து நல்லா ஒரு 1/4 மணி நேரம் அளவு ஒரு 15 நிமிஷம் நல்லா அந்த தட்டைப்பயிறு வேகிற அளவுக்கு நல்லா கொதி வர அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. எவ்வளோ நேரம் வேகுதோ அந்த அளவுக்கு நேரத்துக்கு நம்ம வேக விட்டுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், தட்டைப்பயிறு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்படி நம்ம அமுக்குனோன்னா எப்படி பாருங்கள், மாவு மாதிரி வந்துருச்சு. எனக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட சுட சாதம் வடித்து அந்த சாதத்தில் நம்ம வந்து நம்மளுக்கு சைடு தொட்டுக்கிற எதுவுமே தேவையில்லை. இந்த தட்டைப்பயிரை தொட்டுக்கிட்டு அந்த மிளகாயை கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டாவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு ருசியாக, அம்புட்டு ருசியாக சூப்பராகவே இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.